ராசவாட்டும் முருகனுக்கு என்ன நிலையோ அப்போ இவங்களும் கிளம்புறாங்க நம்ம கம்பெனி ஆள் அவங்களும் ஆளை காணாமே வதவதாங்க இப்போ கேப் போட்டு மூய்கம்பு ஊர்ன மாதிரி பொம்பளை ஆள்லாம் கொஞ்சம் லேசாக பிறண்டு படுக்க முடியுமா தா ஏன்னு சேலையில் கரையாம முச்சிடறோம் இந்த தூக்கத்துக்கும் இந்த நாடகத்துக்கு என்னையை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பால்கோவாக்கின்ற மாதிரியே இருப்பேன் ஸ்ரீவலிபுத்தூர் ஆண்டாள் யான் பாகனே நான் தண்டா எங்க அப்பா பேரு அப்பா பேரு பேரு சொல்லுங்க என் பாட்டை நிறுத்தி விட்டாய் சாந்தா பாடு பாடு அப்பா பேரு நான் நான் எப்படி சொல்லுவேன் நம்பிராஜேன் எங்க அம்மா பொம்பளையால் நங்கி மோகினி எங்க சித்தப்பா அப்புறம் எங்க சித்தப்பா தான் சித்தப்பா பீடியா கூடு எவ்வளவுதான் அந்த நாடகத்தில் நான் கேவலப்படுறது இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்பிட நீ என் அண்ணாவது எந்திரிச்சு உட்காரு என் தம்பியை உட்காருங்கிறே நல்லா இருப்பான் இவன் யார் மாவள கடுக்கிற மாதிரி படத்து கிடைக்க அந்த ஜாமியாடி எழுதி போடுறா அங்க என்ன ஏழு பிள்ளைய பத்து அம்மா என்ன ஒரு ஆச்சரியம் என்ன ஒரு கொடூர விபத்து விபத்தா என்ன சொல்றீங்க ஏழு பிள்ளைய பத்து அதுக்கு என்ன பிரச்சனையோ அதுல ஒருத்தன் இலையவே வந்தேன் குறிஞ்சி நாட்டுக்கு போடா மகனே என்றார் எங்க அப்பா நேத்து காலையில காட்டுக்கு போடா என்றாரு காட்டுக்கு போக முடியாது வீட்டை விட்டு வெளியோட அதோட வெளியே வந்தேன் இந்த உலகத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே பிரச்சனை என்னன்னா நீ சொல்றேன் இளைஞர்களுக்கான ஒரே பிரச்சனை பொண்ணு கிடைக்கல எனக்கு அதே நிலம கிடைக்கலையா ஆமா என்ன சொல்ற உங்களுக்கு பொண்ணு கிடைக்கலையா எதுவும் செகனட்டில் எதுவும் வச்சிருக்கீங்களா இல்லை இல்லை இந்த தாளகர் அந்த விதம் கால் வலச கண் பிசுங்கினது இந்த தாளக்கரை மாதிரி பொம்பளை இருந்தாலும் பரவாயில்ல இப்படி என்னை வெட்டிருவேன் வெட்டிருவேன் என்னை எரிச்சு மச்சேன் இங்கே வா மச்சேன் இன்னைக்கு இன்னைக்கு தான் உங்கள் மக ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க ஆமாம் இருக்காங்க நீ பேசவே வேணாம் நீ போ இப்படி ஒரு அடமான தொண்டையா மாடு கிடலாம் முளை குச்சிய உரிச்சுக்கிட்டு கிடங்களை விளந்துருமடா என்ன மகளே வேணாது வாயாண்டு வேணாடா கருப்பு ஏதாவது ஒண்ணு அமைச்சு விடு கருப்பு ஏன்னா உங்களை மாதிரி யாரும் ஊத்து உற முடியாது அமைச்சு விடுங்கடா இந்த வேலை தான்டா நானும் பார்க்கல நீங்களும் கருப்பு ஓடவாடா சேனையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க சன்னல் வச்சு சாக்கியம் போடவா என்ற அடிக்க முக்குத்தையும் என்ன ஓ தண்ணி உனக்கு பின்ன தனி ரோரி ரோரி ஆமா ஏன்னா நீ பார்த்தா நீ வந்து சாமியாடி விடும்போம் நீ பார்த்தீங்கன்னா வாக்கு தவறால் அழகு வட்ட பொம்பளையா பார்த்துருக்கேன் உனக்கு நான் அஞ்சு லட்சம் தர்றேன் அளவில் நானே விழுந்துட்டேனே அப்போ அவளை நான் பார்த்தேன் ஆகணும் நான் ஏவிஎம் ஸ்டுடியோ இரவு ஏழு மணி டிட்டு டின்ட்டு குரங்குகளும் அதை குற்றிகளும் விட்லாச்சரிய படம் அண்ணி புடப்பேற்று ஏட்டா தாலி கட்ட கூட்டு வந்த தாலி அறுத்துட்டேடா தாலி அறுத்து எரிச்சிட்டு ஐயா கடா குட்டி வந்து ஏ போண்ட எப்பாய் வந்து ரெண்டு அடி அடிச்சிட்டு போ ஏ எப்பா சித்திய கட்டிக்கப்பா அடே அடே கருப்பு இலை ஒன்ன கூட்டு வரைச்சுன்னா என்னடா செம்புரி ஆட்டை உரிச்சு கொண்டு வந்திருக்க டேலை தாய் இங்க வா

மாஞ்சோல்லை கிளிதானோ மாந்தானோ வேந்தானோ சுமோதானோ இவள் ஆபாரம் கலை தேர்தானோ கலைஞரு இல்லை என்ன புத்தூர்ல கட்டு போடும் போது எலும்பு வரண்டே மாதிரி அண்ணே இந்த பாட்டு பிடிக்கல அவளுக்கு அப்படித்தான் கல்லவட்டு சொட்டையில எரிஞ்சு விட்டா இது பரத நாட்டம் கிடையாது அப்புறம் அது கிடையாது இதுதான் கவட்டு சிலந்தி ஆட்டம் உன் பேர் என்ன மைனா குஞ்சு ஒப்புமா நாளைக்கு வெள்ளிக்கிழமை சப்புமா அதே பேர் என்னடா கட்டுனா உன்னைய கட்டுவேன் இல்லைன்னா எந்த கட்டடத்தையும் கட்டணமாக இடிச்சிருவேன் தாயே நோ இங்கிலீஷ் பேசாத ஏற்கனவே தமிழே மொட்டனாக்கு எனக்கு மேரேஜில் இஷ்டம் இல்லை அப்போ அடிப்புக்கு ஓகேவா எப்படி எனக்கு ஐ லவ் யூ உப்புமா நான் படிக்கிற இடத்துல இந்த ஒரு பையன் விரும்புகிறான் நியான வருஷம் திரும்பி ராமேஸ்வரம் போயிருப்பாங்களே கழுப்பு கழிக்க நான் படிப்பு முடிச்சு விடுத்தா மேறே போதே படிப்பு எழுத்துலாம் தெரிஞ்சா ஓ கேர் வளைக்குதாத்தா ஏதா அது முடியா இல்லை வேற எதுவும் சுவரொட்டியா என்னடா கேர் ஸ்டைல் அதே ஸ்டைல்

இங்கே இருக்க ஆளுகளுக்கு பதினோரு நாளைக்கு உங்க பொண்டாட்டி நினைப்பே வராது நீ வீட்டில் போய் கஞ்சி குடிக்கும் போது எதுவும் கத்தரிக்காவது அவன் ஏஜுக்கு அது சரிதான் அந்த கப்பக்காரனுக்கு அது சரிதான் என் மனைவி சாந்தி வாடா என் அழகு தேவதையே யிர் <manyan> यार, <manyan> சும்மா நிப்பாட்டி முதல்ல யாரை சொல்றா அச்சு அப்படின்னு சொல்லி இப்ப நீ இதே மாதிரி புடிச்சு இவ ஒரு ஆளு போய் யாரு ஒண்ணே அதுலயே கீழ கொட்டையா இது சீனியர்

என் கால்ல குரத்தலா ஏய் என் கையில குரத்தலா ஐயே இல்லே மண்டையில குரத்தலா ஐயே ஏங்க இவ என்னங்க இவ எப்படி ஐயோ கர்மம் கர்மம் என்ன போய் எப்படிங்க பாத்தீங்க எப்படி அவளுக்கனா பார்த்தா அடுத்த வருஷம் பாருங்க நல்லா உத்து பாருங்க

ரொம்ப இது என்னடா கருவி போயிருந்தது போஞ்சது மாதிரி ஆமா இங்கே படாத முதல் போடி முதல்ல போடி முதல்ல